தலைவர் Rajinikanth அவர்கள் அன்றிலிருந்து இன்று வரையும் எப்பெல்லாம் மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருதோ அப்பெல்லாம் அவரால் முடிந்த உதவிகளை பண்ணிகிட்டே தான் இருக்கார். நேற்று வரையும் கூட அதை பண்ணிகிட்டே தான் இருக்கார். சென்னை ஃப்ளட்டுக்கும் தலைவர் நிறைய நிவாரணப் பொருட்கள் வழங்கியிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நிறைய நிவாரணப் பொருட்கள் வழங்கியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வீடியோவாகவும் வெளியாகுது, நிறைய பத்திரிகைகள்லையும் செய்திகள்லாம் வெளியாச்சு. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சும் நம்ம போட்ட வீடியோவிலேயே ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸுகளையும் பார்க்க முடிஞ்சுது. இது ஃபேக் வீடியோடா அப்படிங்கிறானுங்க. இன்னொருத்தன் என்னடான்னா 150 கோடியை கொட்டி கொடுக்குறோம், நன்றி வேண்டாமா உனக்குங்கிறான். உங்களுக்கெல்லாம் என்னதாண்டா வேணும்? ஒரு மனுஷன் ஒரு உதவி செஞ்சார் அப்படின்னா ஒன்றா பாராட்டணும், இல்லாட்டி கம்முன்னு பொத்திட்டாவது இருக்கணும். இவனுங்க 10 ரூபா அடுத்தவனுக்கு உதவி பண்ண மாட்டானுங்க. ஆனால் உதவி பண்ணுறவங்கள பார்த்து நக்கல் பண்ண வேண்டியது, அது ஃபேக் வீடியோங்க வேண்டியது. இவனுங்கெல்லாம் எப்போ தான் திருந்த போகிறானுங்களோ தெரில. இன்னொரு விஷயம், அந்த 150 கோடியை கொட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிறது நடிகர்களுக்கு மட்டும்தான் இப்படி சொல்கிறாங்க. நடிகர்கள் படம் வருஷத்துக்கு ஒன்றோ 2 வருஷத்துக்கு ஒன்றோ வருது. சரி, வருஷத்துக்கு ஒன்று அப்படின்னே வச்சுக்கிட்டாலும் ஒரு 150 ரூபா அல்லது 200 ரூபா கொடுத்து அந்த படத்தை பார்க்குறாங்க. வருஷத்துக்கு ஒரு 200 ரூபா செலவு பண்ணுறதுக்கு இவங்க நடிகர்களை நாங்கள் தான் வாழ வச்சோம், நாங்கள் தான் வாழ வச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தினசரி பார்த்திங்கன்னா மளிகை கடையிலையும் சரி அல்லது பெட்ரோல் பங்க்லேயும் சரி எல்லா அத்தியாவசிய பொருட்களையும் நம்ம வாங்கிட்டு தான் இருக்கோம். அவங்களெல்லாம் நம்ம வாழ வச்சோம் அப்படின்னு சொல்கிறதில்ல. ஆனால் வருஷம் ஒருக்கா நம்ம ஒரு 200 ரூபா கொடுத்து செலவு பண்ணி ஒரு படம் பார்க்குறதில்ல, நாங்கள் தான் வாழ வச்சோம் அப்படிங்கிறாங்க. இது என்ன லாஜிக் அப்படின்னு நமக்கு சுத்தமாக புரியலை. ஒருவேளை தலைவர் என்னை வாழ வைத்த தெய்வங்களான தமிழ் மக்களே அப்படின்னு அவரோட பெருந்தன்மையால் சொல்கிறார் இல்லையா, அதை வச்சுட்டு இவங்க நாம தான் வாழ வச்சோம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க போல். எல்லா தொழில்லையுமே எல்லாரும் எல்லாரையும் சார்ந்து தான் இருக்கணும். தொழிலில் அப்படின்னு இல்லை, நம்ம உயிர் வாழணும் அப்படின்னாலே இன்னொருத்தரை சார்ந்து தான் இருந்தாகணும். அதுதான் வாழ்க்கையோட கட்டாயம். இன்னொருத்தர் தயாரித்த பொருளை நம்ம வாங்கி தான் ஆகணும், இன்னொருத்தர் தயாரித்த பொருளை நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். அதுக்காக நம்ம அவங்கள வாழ வச்சோம் இவங்கள வாழ வச்சோம் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. இந்த உலகத்தில் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் எல்லாரையும் சார்ந்து தான் இருந்தாகணும், வேறு வழி இல்லை. ஆனால் சினிமா ஆக்டர்ஸ் அப்படின்னா அவங்கள நாங்கள் தான் வாழ வச்சோம் அப்படிங்கிறது. ஏன் அரசியல்வாதிகளை நாங்கள் தான் வாழ வச்சோம் அப்படின்னு சொல்லுங்களேன் பார்ப்போம். ஏன் நம்ம காசை தானே எடுத்து திங்கிறானுங்க. பல்லாயிரம் கோடிக்கணக்கில் சொத்துக்களை குவிச்சு வச்சுருக்காங்க, சொத்து குவிப்பு வழக்குலையும் கைதாகிறாங்க. ஆனால் அவங்களெல்லாம் நம்ம வாழ வச்சோம் அப்படின்னு சொல்கிறதில்ல. நடிகர்களை, அதுவும் குறிப்பாக தலைவர் Rajinikanth அவர்களை இவங்க தான் வாழ வச்சுருப்பாங்க போல். ஆனால் தலைவர் சொல்கிறது தான் ஞாபகத்துக்கு வருது, குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, இந்த ரெண்டும் இல்லாத ஊரும் இல்லை அப்படின்னு. அதை இவங்களை போல ஆட்கள் நிரூபிச்சுட்டு தான் இருக்காங்க.